சூப்பர் டேஸ்டியான க்ரீம் பன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வெது வெதுப்பான பாலில் ஒரு ஸ்பூன் சீனி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஈஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கிறேன். அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா அந்த ஈஸ்டெல்லாம் ஆக்டிவேட் ஆயிரும். அதில் 2 கப் அளவுக்கு மைதா சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெண்ணெயும் சேர்த்து நான் வச்சுருக்கிறேன். இது அப்படியே வந்து 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, நல்லா டபுள் ஆகி வரும். அது கூட பட்டர் நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன் ரூம் டெம்பரேச்சரில். இது கூட கொஞ்சம் சீனியும் சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சூடான எண்ணெயில் நம்ம வந்து பிசைஞ்சு வச்ச அந்த மாவை ஒன்றொன்னா போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். சிம்மில் வச்சு செய்யுங்க. நல்லா வந்து பன் மாதிரி வந்து ரெண்டு சைடும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி உள்ளக வரைக்கும் வேகணும். சிம்மில் வச்சே வேக விடுங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வெந்ததை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை உள்ளக்க ஸ்டஃப் பண்ணுறதுக்கு பட்டரும் சீனியும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். உள்ளக்க வந்து ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.